Hi viewers, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பட ரிவ்யூ என்னன்னு பாத்தீங்கன்னா Lokah chapter 1 Chandra. இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரி அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்பைடர்மேன் படத்துல ஸ்பைடர் கடிச்சு ஹீரோ அந்த மாதிரி ஆவார்ல, அது மாதிரி இந்த படத்துல பேட் கடிச்சிருது, வவ்வால் கடிச்சு ஒரு பேட் உமன் வந்து உருவாகிறாங்க. அத ஸ்பிரிச்சுவலா கொஞ்சம் மூவ் பண்ணிருக்காங்க. நிறைய ட்விஸ்ட் சொல்றேன், ரிவ்யூவா முழுசா பாருங்க. இந்த படத்துல யார் யார் நடிச்சிருக்காங்கன்னு பார்த்தோம்னா, ஹீரோயினா கல்யாணி பிரியதர்ஷன் சூப்பரா நடிச்சிருக்காங்க. அப்புறம் நஸ்லன், சண்டு சலீம்குமார், அருண் குரியன், அப்புறம் நம்ம டான்ஸ் மாஸ்டர் சாண்டி. இந்த படத்தை டாமினிக் அருண் அப்படிங்கிறவர் வந்து டைரக்ட் பண்ணிருக்காரு. இந்த படத்துல கேமராமேனா நிமிஷ் ரவி அப்படிங்கிறவர் பண்ணிருக்காரு. இப்ப இந்த படத்தை நம்ம தெளிவா பார்க்கலாம். இப்ப இந்த படத்தை நம்ம டீடைலா பார்க்கலாம். இந்த படத்துல ஒரு ட்விஸ்ட் அதை வந்து சொல்லிட்டே நான் ஆரம்பிக்கிறேன், அதுக்கப்புறம் நிறைய ட்விஸ்ட் சொல்றேன். என்னன்னா, கிளைமேக்ஸ்ல துல்கர் சல்மான் வந்து பார்ட் 2க்கு ஒரு லீடு கொடுத்து போயிருக்காரு. அவர் மட்டும் இல்ல, நம்ம எதிர்பார்க்காத நிறைய கேரக்டர்ஸ் பார்ட் 2க்கு லீடு கொடுத்து போயிருக்காங்க. அதெல்லாம் யாருன்னு ரிவ்யூவோட எண்ட்ல சொல்றேன். படத்தோட கதையை ஃபுல்லா பார்த்தோம் அப்படின்னா, கிட்னி திருடக்கூடிய ஒரு மாஃபியா கும்பல் இந்த மாதிரி தப்பு நடக்கிற இடத்துக்கெல்லாம் சந்திரா அவங்க போய் அவங்கள அழிச்சிட்டு மறுபடியும் இன்னொரு இடத்துக்கு போயிட்டே இருப்பாங்க. அப்படிதான் கிட்னி திருடுற கும்பலை கண்டுபிடிக்க போன இடத்துல அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் வந்துடுறாங்க. சந்திரா யாருங்கிறது யாருக்குமே தெரியாது. ஒரு சிச்சுவேஷன்ல அது யாரு அப்படிங்கிறத ஒரு ஃபைட் சீன்ல சந்திராவை லவ் பண்ணக்கூடிய ஒரு பையன் வந்து பாத்துடுறான். இப்படியே இன்டர்வல் வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத மாதிரி ரொம்ப பிரம்மாண்டமா ஒரு சூப்பர் ஹீரோ படம் மாதிரி ரொம்ப அருமையாவே கொண்டு போயிருக்காங்க. இன்டர்வலுக்கு அப்புறம் செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, கொஞ்சம் ஸ்லோவா ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் பிளாஷ்பேக் சீன்ஸ் எல்லாம் ரொம்ப இழுக்காம சிம்பிளா வச்சு முடிச்சுட்டு ரொம்ப அருமையா பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் கிளைமேக்ஸ்ல வந்து சண்டை காட்சிகள், அதுவும் மிக அற்புதமா சந்திரா யாரு கண்டுபிடிக்க நினைக்கிறவங்க யாராலையும் கண்டுபிடிக்க முடியல. இப்ப சந்திரா என்ன பண்றாங்கன்னா, நம்ம சாண்டி மாஸ்டரை ஒரு இடத்துல கடிச்சு வச்சிருப்பாங்க. சோ இப்ப நம்ம சாண்டி மாஸ்டரும் அந்த பேட் அந்த வவ்வாலா மாறிக்கிட்டு இருப்பாரு. கிளைமேக்ஸ் ஃபைட் காட்சியில சாண்டிய நம்ம சந்திரா வந்து எப்படியோ ஃபைட் பண்ணி கொண்டுறாங்க. அப்புறம் நிறைய லீட்ஸ் கொடுத்து எல்லாமே பார்ட் 2ல தான் இன்னும் பிரம்மாண்டமா காட்ட போறோம், இன்னும் ஸ்டோரியை தெளிவா காட்ட போறோம் அப்படிங்கிறத வந்து முடிச்சிருக்காங்க. அந்த லீட் கேரக்டர்ஸ் எல்லாம் யாருன்னு நீங்க தேட்டருக்கு போய் பார்க்கும்போது நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. செகண்ட் பார்ட்டுக்கு வெயிட் பண்ணுவீங்க. ஏன்னா படம் வந்து செகண்ட் பார்ட்டுக்கு தான் லீட் கொடுத்திருக்காங்க. துல்கர் சல்மான் ஒரு நிஞ்சா கேரக்டர்ல வந்துட்டு போயிருக்காரு, அதுவும் செகண்ட் பார்ட்ல தான் இருக்கு. சூப்பர் ஹீரோஸ் படம் மட்டும் இல்ல, ஒரு வித்தியாசமான கதைக்களம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த படத்தை கண்டிப்பா போய் பாருங்க. ஒரு புது அனுபவத்தை உங்களுக்கு தரும். கிட்டத்தட்ட ஏதோ ஒரு பட்ஜெட்ல ஹாலிவுட்டுக்கு ஈக்குவலாவே பண்ணிருக்காங்கன்னு சொல்லலாம். அதனால மிஸ் பண்ணிடாதீங்க, படத்தை கண்டிப்பா போய் தியேட்டர்ல பாருங்க. ரொம்ப ட்விஸ்டான விஷயம்லாம் உங்களுக்கு காத்திருக்கு. இதோட நான் அடுத்த ரிவ்யூல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.